இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பரிபூர்ண ஜீவன் அனுதினம் தியானத்தில் பார்க்க போகிற தலைப்பு, உன் தேவைகளை நிறைவு செய்யும் தேவன். வசனம் பிலிப்பியர் 4:19. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பவுல் இங்கு சொல்கிறார், என் தேவன். அப்போ அவரு தன் உரிமையை பாராட்டுகிறார் பாருங்க. அது உறவின் அடிப்படையில் இருக்குது பாருங்களேன், அந்த உறவை காட்டுகிறது. அப்போ அவருடைய சாட்சி தான் இதை வசனமாய் சொல்லுகிறார், நான் அனுபவித்த தேவன் உங்களையும் குறைவில்லாமல் நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நீங்க ஏதாவது குறைவில் இருக்கிறீங்களா? எனக்கு தேவைகள் இருக்கிறது, நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை தேவன் இடைப்படுகிறார். உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசு மகிமைக்குள்ளே நிறைவாக்குவார். முதலாவது விசுவாசிக்க வேண்டும், என்னுடைய காரியங்கள் குறைவில்லாமல் நடத்துவார் என் தேவன் என்று ஆழமாய் விசுவாசிக்க வேண்டும். பாருங்க, நம்ம தேவைகள்லாம் பூர்த்தியாகும் காசோலை இயேசு கிறிஸ்துவின் பெயரில் எழுதப்பட்டுள்ளது. பேங்க்கில் செக்கு நம்ம ஃபில் பண்ணி கொடுக்குறப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம எடுத்துக்கொள்வோம். நமக்கு உரிமைன்னு சொல்லி அதை நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கொள்வோம். அதே மாதிரி தான் தேவன் நம்முடைய தேவைகளாம் பூர்த்தி ஆக்குகிறதுக்காக ஒரு அக்கௌண்ட்ல எல்லாம் போட்டு வச்சிட்டார். அதுதான் அந்த சிலுவையில், சரியா? அப்போது அதை நம்ம தான் யூஸ் பண்ணணும். அதை எடுத்து நம்ம பேர் எழுதி அதை நம்ம பொசஸ் பண்ணிக்கணும். அப்படியே தேவனின் ஆசீர்வாதம்லாம் நம்முடைய உழைப்பிலிருந்து வரும் அப்படின்று நம்ம நினைக்கக்கூடாது. கிறிஸ்துவில் வெளிப்படும் மகிமையின் செல்வத்திலிருந்து தான் வருகிறது இல்லையா? அதாவது நம்மளுடைய உழைப்பு அப்படின்னா எல்லாரும் வந்து நான் அப்போ உழைக்கக்கூடாதா, இதே நம்பிக்கையாக இருந்தால் அப்படியே வந்துடுமா? அப்படி இல்லை. நம்ம என்ன செய்ய வேண்டும், எதில் நம்ம உழைப்பை போட வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவனுடைய சத்தத்தை கேட்க வேண்டும் இல்லையா? அநேக முறையில் ஜெபிக்கிறதே கிடையாது, தேவனுடைய சத்தத்தை கேட்கறது கிடையாது. தேவன் நமக்கு இதுதான் சொல்லுகிறாருன்ற ஒரு திட்டமே இல்லாமல் பாருங்க, தேவையில்லாத இடத்துல நம்ம இருப்போம். அதனால் நிறைய நஷ்டம் நேரிடலாம், அதனால் ஒரு பெரிய இழப்புகள் வரலாம். ஆனால் அதெல்லாம் அந்த தேவன் மேலே பழிய போடக்கூடாது. ஏன்னா நம்ம முதலாவது அவர் சத்தத்தை கேட்கணும். அதுதான் தேவனுடைய வார்த்தையில நிலைத்திருக்கிறவன் இரவும் பகலும் எப்படிப்பட்டவன் என்று சங்கீதத்தை நம்ம பார்க்க முடியும். அப்போது அவருடைய அக்கௌண்ட்டு தான் வேதாகமம் பாருங்க, அதில் எல்லாம் வச்சிருக்கிறார், வார்த்தைகள்லாம் அதில் நிரப்பப்பட்டிருக்குது. அதை எடுத்து நம்ம அறிக்கையிடும் பொழுது, அதை நம்ம நம்பும் பொழுது, இருதயத்திலேருந்து வாயில சொல்லும் பொழுது பாருங்க, அதை நமக்கு உண்டாகுகிறது, அதை நம்ம பொசஸ் பண்ண முடியும். அப்போது கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ அவருடைய வேதத்துல நம்ம பிரியமா இருந்து இரவும் பகலும் அவர் என்ன சொல்லுகிறாரு அதை நம்ம தியானிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று நம்மளை வழிநடத்துகிற தேவன். அப்போ அவர் வழியில நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா வெற்றி தான். அவர் வழியில நம்ம பிரயாணம் பண்ணும் பொழுது, நம்ம வாழ்க்கையை நடத்தும் பொழுது ஒரு தெய்வீக பாதுகாப்பு. வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம அவர் வார்த்தையை நம்ம நாடணும். எவ்வளோ பாருங்க, வாலிப பிள்ளைங்கெல்லாம் 3 மணி நேரம் படத்தை பார்க்குறாங்க. ஆனால் வேதாகம் எவ்வளோ நேரம் வாசித்தாங்க, எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணாங்கன்னு கேட்டால் பதிலே இருக்காது இல்லையா? அப்போ தேவனுடைய வார்த்தை தான் நம்மளுக்கு அக்கௌண்ட்டே பாருங்க. அப்போ நம்ம செக் ஃபில் பண்ணி அனுப்பணும்னா நம்ம வார்த்தையை நம்ம இருதயத்தில் போட்டு அதை நம்ம வாயில நம்ம அறிக்கையிடுறது வந்து செக்கை நம்ம ஃபில் பண்ணி போடுற மாதிரி பேங்க்ல நம்மளுக்கு அது கண்டிப்பாக நம்ம அதை பொசஸ் பண்ணுவோம் பாருங்களேன். அப்போ அவருடைய நிறைவை நம்ம கிறிஸ்துவ மூலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம தேவைகள் எவ்வளவு மாறுபட்டாலும் கிறிஸ்துவில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளன பாருங்க. தேவன் தருவது குறைந்தபட்சம் கிடையாது, முழு அளவு என சொல்லப்படுகிறது. நம்ம வந்து ஃபில் பண்ணணும் நம்ம இருதயத்தை தேவனுடைய வார்த்தையில. எப்படின்னா நம்ம வாழ்வில நிறைவு வர வரைக்கும் நம்மளுடைய கவனம் நம்ம இயலாமையில இருக்கக்கூடாது, குறைவுகளில் இருக்கக்கூடாது. கிறிஸ்துவின் உண்மையாக நிறைவு செய்யும் தேவன், அதாவது நம்ம சரீர தேவைகள், நம்மளுக்கு தேவையான உணவு, உடை, வீடு போன்ற எல்லா காரியங்களும் அவர் நம்மளுக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். மனதில் ஆத்துமாக்கு தேவையாகிற அந்த சமாதானம், அந்த மகிழ்ச்சி, நித்திய மகிழ்ச்சி நம்ம தலைமையில் உண்டாகும் என்று சொல்லுகிறார். ஆவிக்குரிய தேவைகள், அப்போ பாருங்க, ஆவிக்குரிய தேவைகள் என்பது நம்ம வல்லமை, தேவனின் வல்லமை பெற்று நம்ம அதிகாரமாய் நம்ம என்ன பண்ணணுமோ ஆளுகை செய்ய வேண்டும். நம்ம அவருடைய வார்த்தையை பயன்படுத்தி இந்த பூமியிலே ஆளும்படிதான் தேவன் நம்மளை சிருஷ்டித்திருக்கிறார். அப்போ விசுவாசம் உடையவர்களாய் ஆவிக்குரிய தேவைகள் இதுதான் பாருங்க, வல்லமை, விசுவாசம், இந்த இரண்டும் நமக்கு மிக முக்கியமானது. அப்போ இவை அனைத்தும் நம்ம குறைவில்லாமல் நமக்கு அருளுகிற தேவன் நம்ம பார்வையை நம்ம குறைவுகளில் வைக்காம கிறிஸ்துவின் மகிமையில வைக்க வேண்டும். எதிலும் தேவன் நம்மை குறைவில்லாமல் நடத்துவார் என்ற நிச்சயத்துடன் வாழ வேண்டும். ஜெபிப்போம். பரலோக தேவனே, என் பார்வையை என்னுடைய குறைகளில் நான் வைக்காமல் கிறிஸ்துவின் மகிமையின் நிறைவிலே வைக்க தீர்மானிக்கிறேன். கவலைகள், பயங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், கேள்விகள், சந்தேகங்கள், இந்த சரீர பலவீனங்கள் இவை எதிலும் என் மனதை செலுத்தாமல் தேவனின் ஜீவனுள்ள வார்த்தையில் என் இருதயத்திலிருந்து விசுவாசித்து ஜெயம் பெறும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.